அனைவருக்கும் இனிய வணக்கம். சாகாவரம் இறையன்பு ஐ.ஏ.எஸ் எழுதி இருக்கக்கூடிய ஒரு நாவல். இந்த நாவலுடைய சுருக்கம் என்னன்னா, சாகாமல் ஒரு மனிதன் இருக்க முடியுமா, இருந்தால் எப்படி இருக்கும் என்பதுதான் அந்த தேடல். இந்த சாகாவரம் அப்படிங்கிற நாவல் இருக்குல்ல, அதுல இறையன்போட மிகப்பெரிய பிரம்மாண்டம் தெரியும். அந்த நாவலே எப்படி தொடங்கும் தெரியுமா? முடிந்து விட்டது, இனி எதுவும் இல்லை அப்படின்னு தொடங்கும். தொடக்கமே முடிந்து விட்டதுன்னு சொல்லி தொடங்கி அதனுடைய முடிவு இருக்குல்ல, பார்வையற்ற வாழ்வின் ஆரம்பம் அப்படின்னு முடியும். முடிந்து விட்டது என்று தொடங்கி ஆரம்பம் என்று முடிகிற ஒரு நாவல். ரொம்ப அருமையா அதை கையாண்டிருப்பார். அது மட்டும் இல்ல, வார்த்தைகள் சில இடத்துல வந்து விழும் பாருங்க. ஓசோ சொன்ன மாதிரி நச்சி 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 நடிப்பார். நசிகேதனை பார்த்து உன்னுடைய லட்சியம் என்னப்பா அப்படிங்கிறப்ப நசிகேதன் சொல்லுவாரு, லட்சியமே இல்லாம வாழ்றதுதான் என் லட்சியம் அப்படிம்பார். இன்றைக்கு இருக்கிற ஒரு இளைஞன் சொன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மரணத்தை பற்றி ஒரு பெரிய ஆராய்ச்சியை நடத்தியிருப்பார். இதுல எனக்கு பிடித்த பகுதியே அதுதான். மரணத்தை பற்றி சொல்லுகிற போது வாழ்தல் என்பதே மரணத்திலிருந்து தப்பித்தல் தான். நம்ம வாழ்றோம்ல, இதுவே என்னன்னா மரணத்தை தள்ளி போட்டுக்கிட்டே வரணும்னு அர்த்தம். அப்ப ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியா வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா மரணம் என்பது தள்ளி போய்கொண்டே இருக்கும். மரணம் இல்லாத பெருவாழ்வு வேறு, இவர் சொல்லுகிற சிரஞ்சீவி வெளி என்பது வேறு. நம்ம அதுக்குள்ள போகல, அது ஒரு தனியா பார்க்க வேண்டியது. இயங்குவது வாழ்வு, இயங்காமல் தேங்குவது சாவு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார். இயங்கிக்கிட்டே இருக்கோம்ல, இவருடைய கடைசி பகுதி அந்த சிரஞ்சீவி வெளி இவருக்கு பிடிக்காம போனதுக்கு காரணமே என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்க இயங்குதலே கிடையாது, பழமை என்பதே கிடையாது, சிந்தனை என்பதே இருக்காது. அப்ப என்ன அர்த்தம்? வாழ்க்கை என்பதே இல்லாமல் இருக்கிற ஒரு இடம்தான். அந்த பகுதியை ரொம்ப அருமையா மரணம் குறித்த பகுதியில அங்கங்க தெரிஞ்சுக்கிட்டே போவார். இந்த இடம் கிடையாது. ஒரு இடத்துல சொல்வார், மரணத்தை காட்டிலும் கொடுமையானது மரண பயம். நிறைய பேரு கரோனா டயத்துல நோயால செத்தவங்க கூட அந்த பயத்துல செத்தவங்க அதிகம். மரண பயம், மரணத்துக்காக பயப்படுறது, இந்த வார்த்தையை சொல்லுவார். சாவை காட்டிலும் துயரமானது சாவு வீட்டின் சூழல்.
இன்னும் சொல்ல போனால் மரணம் என்பதை நாம பயப்படுறோம்ல, இது எதுக்கானதுன்னா ஒருத்தர் இறந்துட்டாருங்கிறதுக்காக நாம அழல, வேதனைப்படல. அந்த மரணம் ஏற்படுத்தி இருக்கிற வெறுமை இருக்குல்ல, இப்ப இப்படி வச்சுங்களேன், ஒருத்தர் செத்துட்டார், இருந்தாலும் டெய்லி நம்மளை காலையில நம்ம கூட வாக்கிங் வருவாரு, நம்ம கூட வந்து டீ சாப்பிடுவாரு அப்படின்னு வச்சுங்களேன், அது எப்படி இருக்கும்? நமக்கு அவர் செத்தா மாதிரியே தெரியாது. இப்ப மரணம் ஏற்படுத்துகிற வலியை விட மரணத்தினால் ஏற்படுகிற வெறுமை தருகிற வலி இருக்கு பாருங்க, அதுதான் கொடுமையானது, அழுத்தமானது. அதை ஒரு இடத்துல ரொம்ப சொல்லுவாரு, தனிமை தரும் வெறுமையே மரணம். நமக்கு தனிமை ஏற்படுத்தக்கூடிய அந்த வெறுமை இருக்குல்ல, அதுதான் மரணம் என்று சொல்லுவார். இன்னொரு இடத்துல சொல்லுவார், மனிதனை தனிமைப்படுத்த இயற்கையின் இறுதி ஏற்பாடு மரணம். மனிதனை தனிமைப்படுத்துவது. சிறை என்பதே என்ன? குற்றவாளியை தனிமைப்படுத்தி கொண்டு போய் தனியா வைக்கிறது, அது ஒரு தண்டனை. வாழ்க்கையினுடைய தண்டனையாகத்தான் மரணம் இருக்கிறது என்பதை தனிமை தருகிற, மனிதனை தனிமைப்படுத்துகிற இயற்கையின் இறுதி ஏற்பாடு என்று அதனை சொல்கிறார். பிரிவு தந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள்ளே வறுமை வந்து தாக்குகிறது ஏழை வீட்டின் மரணத்தை. ஒரு ஏழை வீட்டுல ஒரு கணவன் இறந்துடுறான்னா மறுநாள் இருந்து அந்த குடும்பம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணும்? இந்த மரணத்தை விட அடுத்த தாக்குதல் இந்த வறுமைதான் என்பதை சுட்டுகிற ஒரு இடம். இன்னொரு இடத்துல ரொம்ப அருமையா ஒரு ஒப்பீடு பண்ணியிருப்பார். இப்ப எல்லா வீடுகள்லயும் மரணம் நிகழுது இல்லையா? நாம் வெளியில பார்க்கக்கூடிய மரணத்துக்கும் நம்ம வீட்டுல நடக்கிற மரணத்துக்குமான வேறுபாடு என்னன்னா, அதை கிரிக்கெட்டோட கம்பேர் பண்ணுவார். களத்துல விளையாடிட்டே இருக்கப்ப கேட்ச விட்டுருவான், ஏதோ நடக்குது இல்ல, அதை பார்க்கிறோம் இல்ல, அதுதான் பிற வீட்டு மரணம். ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிற மரணம் எப்படின்னா, நாமளே களத்துல இறங்கி விளையாடுகிற போது ஏற்படக்கூடிய மாற்றம், அந்த மனப்பதட்டம், அதுதான் நம்ம வீட்டுல ஏற்படக்கூடிய மரணம். இது ரெண்டுத்தையும் ரொம்ப அருமையா ஒப்பீடு பண்ணியிருப்பார். இன்னொன்னு, மரணமற்ற உண்மையை தேடும் முயற்சியில் மரணம் அடைவது உண்மை. மரணமற்ற ஒரு நிகழ்வுல ஏதோ ஒன்று தேடிட்டு இருக்கிற நேரத்துல மரணம் அடைவதும் உண்மைதான் என்று சொல்லுகிற ஒரு இடத்தை பார்ப்போம். கடோ உபநிடதம், இதுல மரணத்தை பற்றி இருக்கிற குறிப்புகள் எல்லாம் எடுக்கிற மாதிரி ஒரு காட்சி வருது. ஞானியினுடைய மரணத்தை சொல்வார் கொல்லிமலையில. அந்த மரணத்தை சொல்லுகிற போது சொல்லுவார், வரவேண்டிய நேரத்தில் வரவேண்டிய வகையில் வந்திருக்கிற மரணம் மகிழ்ச்சிக்குரியது அப்படிம்பார். அது மரணம் அல்ல முக்தி, சாவு அல்ல மோட்சம், அம்மணம் அல்ல நிர்வாணம், தப்பித்தல் அல்ல விடுதலை என்று அதனை வரிசைப்படுத்தி சொல்வார். மரணத்தை பற்றி இவ்வளவு பேசக்கூடிய மனிதர் மரணத்தை வெல்லுவதற்காக போய் தேடுகிற எல்லா இடங்களும் மலைப்பகுதிகளாக. கொடைக்கானல் போவார், கொல்லிமலைக்கு போவார், பொதிகை மலைக்கு போவார். அந்த மலையினுடைய சூழல், அங்க இருக்கிற காட்டுவாசிகள், அங்க இருக்கிற மனிதர்கள், அங்கே இருக்கக்கூடிய இயற்கை எல்லாவற்றையும் கொண்டு வந்து காட்டுகிற ஒரு நாவலாகவும் இந்த சாகாவரம் இருக்கிறது. இயற்கையின் படைப்பில் தன்னை அசிங்கமாக்கி கொண்டவன் மனிதன் மட்டுமே. எல்லா விலங்குகளும் எல்லா இயற்கையும் இயல்பா இருந்துகிட்டே இருக்கும். மனுஷன் மட்டும்தான் 20 வருஷத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா இருப்பான். நம்முடைய முன்னோர்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியாது, மொபைல் தெரியாது. ஆனால் இன்றைக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி மாற்றங்களை தன்னுடைய படைப்பில் தன்னை அசிங்கமாக்கி கொண்டவன். நம்ம பெரிய அறிவில் உயர்ந்து நிற்கிறோம்னு காட்டிக்கிறதுக்காகவே நம்ம அசிங்கமாயிட்டு இருக்கோம் என்பதை அந்த நாவல்ல சுட்டுவார். காட்டுவாசிகளை போய் பார்க்கிற போது அவர்கள் ஆடையற்று நிர்வாணமாக இருக்கிற அந்த காட்சியை சொல்லுகிற போது, அவர்களின் நிர்வாணத்தின் முன்பு நமது உடை எவ்வளவு ஆபாசமாக உள்ளது அப்படிம்பார். தத்துவங்கள் இருக்குல்ல, ஏராளமான தத்துவங்களை அடுக்குவார். வாழ்க்கை என்பது நினைவுகளின் தொகுப்பு. நேற்று வரை நடந்த நினைவுகளை எல்லாம் நம்ம மனசுல இருந்து எடுத்தாச்சுன்னா வாழ்க்கை ஒண்ணுமே கிடையாது. அதனாலதான் சொல்றார், வாழ்க்கை என்பது நினைவுகளின் தொகுப்பு. எந்த தேடுதலும் இல்லாத போது வாழ்க்கை எவ்வளவு லேசாகி விடுகிறது. வாழ்க்கையில அதை அப்படியே சம்பாதிக்கணும், இதை பண்ணணும், அதை பண்ணணும்னு அலைகிற போதுதான் வாழ்க்கை இறுக்கமாகி விடுகிறது. வாழ்க்கை ரொம்ப லேசாகிடும். எப்பன்னா எந்த நேரத்திலும் எந்த தேடுதலும் இல்லாமல் இருக்கிற பொழுது, எந்த இலக்கும் இல்லாமல் இருக்கிற பொழுது வாழ்க்கை எவ்வளவு லேசாகி விடுகிறது பாருங்க. நினைத்தல் என்பது நன்றி தெரிவித்தல் அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. ஒரு பேனாவை எடுக்கிறோம், அந்த பேனாவை இன்னார் கொடுத்தாருன்னு அதை நினைக்கிறோம்ல அவரை, அந்த நினைத்தல் நன்றி அறிவித்தல் அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு இடத்துல வாழ்க்கையில இந்த நொடியில வாழ கத்துக்கடா அப்படிங்கிறதுக்கு சொல்லுவார், இந்த நொடியே சத்தியம், அதை எதிர்கொள்வதே ஞானம் என்று ஒரு இடத்துல ரொம்ப அருமையா போற போக்குல சொல்லிட்டு போவார். கொல்லிமலையில அந்த ஞானியோடு இருக்கிற போது ஒரு நாள் ரெண்டு பேரும் காலையில எழுந்திருச்சு குகையிலேருந்து வெளியில வர்றப்ப ஒரு புறாவை ஒரு பாம்பு சாப்பிடும், பிடிச்சிரும். உடனே நசிகேதன் என்ன பண்ணுவான், ஒரு குச்சி எடுத்து அடிச்சு அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறதுக்காக குச்சி எடுப்பான் பாருங்க. ஞானி சொல்லுவார், அடிக்காத, அதை அடிக்காத அப்படிம்பார். முழு புறாவையும் அந்த பாம்பு தின்னு முடிச்சிடும். அடிச்சா அதை காப்பாத்திருக்கலாமே அந்த புறாவை அப்படின்னு நசிகேதன் கேட்கிறப்ப அந்த ஞானி சொல்லுவார், கருணை என்பது இருத்தலின் இயல்பான நிகழ்வுகளில் தலையிடாமல் இருப்பது. இயற்கையினுடைய இயல்பான தன்மை இருக்குல்ல, அதுல தலையிடாமல் இருப்பதுதான் கருணை. பாம்புக்காக தான் புறா இருக்கு, புறாவுக்காக தான் புழு பூச்சி இருக்கு. அந்த சைக்கிள்ல நாம தலையிடாமல் இருக்கணும். அந்த சூழல்ல நாம தலையிடாமல் இருப்பதுதான் கருணை என்று அவர் சொல்லுகிறத ரொம்ப வித்தியாசமா இருக்கும் அந்த பார்வை. அதே போல வஜ்ரபள்ளம் அப்படின்னு ஒரு ஊரை காட்டுவார். இந்த வஜ்ரபள்ளத்துலதான் நாட்டிலேயே அதிகமான விதவைகள் இருக்காங்களாம். ஏன் அப்படி நிறைய விதவைகள் இருக்கிறார்கள் என்றால், அங்குதான் இருக்கிற ஆண்கள் எல்லாம் மலைத்தேன் எடுப்பதற்காக போவார்கள். மலைத்தேன் அவர்களை கொட்டி கொன்னுடுமா. மலைத்தேன் ஹெவி பாய்சன். அது கொட்டி இறந்ததுனால அந்த ஊர்ல தான் அதிகமான விதவைகள் இருக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டே போவார். காட்டை பற்றியும் காட்டில் இருக்கிற சம்பவங்களையும் வாழ்க்கையை பற்றியும் வாழ்க்கையில் இருக்கிற சம்பவங்களை பற்றியும் மிக அருமையாக அலசி ஆராய்ந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான நாவல் சாகாவரம். நாம் சாவதற்குள் சாகாவரத்தை படித்தால் நாம் சாகாமல் இருப்பதல்ல, வாழுகிற போதே எப்படி மரண பயம் இல்லாமல் வாழ முடியும் என்பதை கற்றுக்கொள்ளலாம். மிக அருமையான ஒரு நாவல், வாசிக்க வேண்டிய ஒரு நாவல் சாகாவரம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் இதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த முயற்சி முருகேசன் என்று சொல்லக்கூடிய எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.